அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு 12 ராசிகள் உள்ளது அல்லவா? மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசியினரும் எந்தெந்த யந்திரங்களை வழிபட்டு வந்தால் நன்மை லாபங்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நம் முன்னோர்கள், ரிஷிகள், சித்தர்கள், 18 சித்தர்கள், அகத்தியர் முதல் கொண்டு எல்லோருமே யந்திரங்கள் மூலம் கிரகங்கள், பஞ்சபூதங்களை அடைத்து அதன் வழிபாட்டால் எல்லாவித நன்மைகளும் பெற செய்ய வழி செய்து கொடுத்துவிட்டு சென்றுள்ளனர். அறிவு, புத்திசாலித்தனம், திறமை, பயிற்சி என இவை அனைத்தும் வெற்றி பெறுவதற்கு அவசியம் தேவைதான். ஆனால் அருள் என்ற தன்மை ஒருவரை தொடாமல் இவை அனைத்தும் இருந்தும் வெற்றியை ருசிக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக வடிவமைக்கப்படும் பொருள் நிலையிலுள்ள ஒன்றை எந்திரம் என அழைக்கிறோம். அந்த வகையில் பார்த்தால் எந்திரம் என்பது ஒரு இயங்கும் இயந்திரமாகும். மனித உயிர் எப்போதும் அடுத்த நிலைக்கு விரிவடைவதற்கான தேடலை தொடர்ந்த வண்ணம் உள்ளது. நாம் கண்டுபிடித்துள்ள அனைத்து வகை எந்திரங்களும் நாம் தற்போது கொண்டுள்ள திறமையை மேம்படுத்துவதற்காக நோக்கத்திற்காக கொண்டுள்ளன. இந்த எந்திரங்கள் எல்லாம் பஞ்சலோகத்திலோ வெள்ளியிலோ காப்பரிலேயோ எழுதி பூஜை செய்து உருவேற்றி வழிபட வழிவகிக்க செய்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் வழிபட வேண்டிய இயந்திரங்களை பற்றி பார்ப்போம். மேஷ ராசிக்கு உரிய கிரகம் செவ்வாய். இவர்களுக்கான தெய்வீக மூலிகை வைகுண்ட மூலிகை. இவர்கள் வழிபட வேண்டிய யந்திரம் ஸ்ரீ பால சண்முக ஷடாசர யந்திரம். ரிஷப ராசிக்குரிய கிரக சுக்கிரன். தெய்வீக மூலிகை அம்மன் மூலிகை. இவர்கள் வழிபட வேண்டிய யந்திரம் ஸ்ரீ மகாலட்சுமி யந்திரம். மூன்றாவது மிதுன ராசிக்குரிய கிரகம் புதன். தெய்வீக மூலிகை அற்ற இலை ஒட்டி. இவர்கள் வழிபட வேண்டிய யந்திரம் ஸ்ரீ தன ஆகாஷண யந்திரம். நாலாவதாக கடக ராசிக்குரிய கிரகம் சந்திரன். தெய்வீக மூலிகை நத்தை சூரி மூலிகை. இவர்கள் வழிபட வேண்டிய யந்திரம் ஸ்ரீ துர்கா யந்திரம். 5 சிம்ம ராசிக்கு உரிய கிரகம் சூரியன். தெய்வீக மூலிகை ஸ்ரீ விஷ்ணு மூலிகை. இவர்கள் வழிபட வேண்டிய யந்திரம் ஸ்ரீ சிதம்பர சக்கரம்.
ஆறாவது கன்னி ராசி. கன்னி ராசிக்குரிய கிரகம் புதன். தெய்வீக மூலிகை துளசி. வழிபட வேண்டிய யந்திரம் ஸ்ரீ சுதர்சன யந்திரம். ஏழாவது துலா ராசி. துலா ராசிக்கு உரிய கிரகம் சுக்கிரன். தெய்வீக மூலிகை செந்நாயுருவி. வழிபட வேண்டிய யந்திரம் ஸ்ரீ சூலனி யந்திரம். எட்டாவதாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு உரிய கிரகம் செவ்வாய். தெய்வீக மூலிகை தலை சுழலி மூலிகை என்பது. வழிபட வேண்டிய யந்திரம் ஸ்ரீ நவகிரக வசிய யந்திரம். ஒன்பதாவதாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு உரிய கிரகம் குரு. தெய்வீக மூலிகை சிவனார் மூலிகை. வழிபட வேண்டிய யந்திரம் ஸ்ரீ சக்கரம் யந்திரம். பத்தாவது ஆக மகர ராசி. மகர ராசிக்கு உரிய கிரகம் சனி. தெய்வீக மூலிகை யானை வணங்கி மூலிகை. இவர்கள் வழிபட வேண்டிய யந்திரம் ஸ்ரீ பைரவர் யந்திரம். 11வதாக கும்பராசி. கும்பராசிக்கு உரிய கிரகம் சனி. தெய்வீக மூலிகை தகரை மூலிகை. வழிபட வேண்டிய யந்திரம் ஸ்ரீ கணபதி யந்திரம். இறுதியாக 12வது ராசி மீன ராசி. மீன ராசிக்கு உரிய கிரகம் குரு பகவான். தெய்வீக மூலிகை குப்பை மேனி. வழிபட வேண்டிய யந்திரம் ஸ்ரீ குபேர தன ஆகாஷண யந்திரம். மேற்கண்ட ஒவ்வொரு ராசியினரும் நீங்கள் அந்த யந்திரங்களை வாங்கி வணங்கி வழிபட்டு வந்தால் எல்லா சுகங்களும் சௌகரியங்களும் கிடைக்கும் என்பது ரிஷிகளின் வாக்கு. ஆகவே எல்லோரும் இன்புற்று இருப்பது ஒன்றே நம் குறிக்கோளாக இருந்து கடவுளை வழிபட்டு வர வேண்டும். இத்துடன் இந்த பதிவை முடித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.